சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கம்பராமாயணத்தில் விஷ்ணு மானுடனாக பூமிக்கு வந்து மானுடனாகவே வாழ்ந்து பல இன்னல்களிலும் மானுடன் என்பவன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய ராமபிரானே எனக்கு மிகவும் பிடித்த கதாபாத்திரம் என்று தன்னுடைய உரையை தொடங்க வருகின்றார். உங்களுடைய பலத்த கரகோஷத்துடன் திலகம் சீனிவாசன் அவர்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்து நிலம்பிறை போலுமெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உன் புந்தியில் வைற்றடி போற்றுகின்றேன். நம்முடைய இதிகாச காப்பியங்களில் ஒன்றான இராமாயணத்தில் கதாநாயகன் ஸ்ரீராமனை பற்றி பேசுவதற்கு விழைகிறேன். நம்முடைய ஸ்ரீராம அவதாரமானது அயோத்தியில் நிகழ்கிறது. ஒரு முறை வசிஷ்ட முனிவரிடம் தசரத சக்கரவர்த்தியானவர் தமக்கு குழந்தை இல்லை என்ற கவலையை தெரிவிக்க, குலகுருவாகிய வசிஷ்டர் தன்னுடைய ஞான கண்ணில் பார்க்கிறார். திருமால் திருப்பாற்கடலில் துயிலில் அமர்ந்து இருக்கும் வேளையில் இராவணாதி அரக்கர்களால் பல காலமாக துன்பப்படுகின்ற பிரம்மாதி தேவர்களும் முனிவர்களும் ஸ்ரீமன் நாராயணனிடம் தஞ்சம் புகுந்து, கருணை கடலே கமலக்கண்ணா, நாங்கள் ராவணன் முதலிய அரக்கர்களால் பஞ்சுப்படாத பாடுபடுகின்றோம். தாங்கள் அசுரர் குலத்தை அழித்து எங்களை வாழ அருள் புரிய வேண்டும் என்று சரணடைகின்றனர். திருமால் அவர்களை நோக்கி, அமரர்களே, நான் பூ உலகில் ராமனாக அவதரிக்க இருக்கிறேன். நீங்கள் முன்னதாகவே வானரங்களாக பிறந்து இருங்கள் என்று கட்டளையிடுகிறார். இறைவனின் கட்டளைப்படி திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழ நலமந்தம் இல்லது ஓர் நாட்டில் அந்தம் இல் பேரின்பத்து அடியரோடு ஏழுலகம் தனிக்கோல் செல்ல வீற்றிருக்கும் அயர்வரும் அமரர்கள் அதிபதியான அணியார் பொழில் சூழ் அரங்கநகர் அப்பன் அலைநீர் கடலுள் அழுந்தும் நாவாய்போல் ஆவார் ஆர் துணை என்று துளங்கும் நல் அமரர் துயர்தீர வல்லரக்கர் வாள் இலங்கை பாழ்படுக்க எண்ணி மண்ணுலகத்தோர் உய்ய அயோத்தி என்னும் அணி நகரத்து வெங்கதிரோன் குலத்திற்கோர் விளக்காய் கௌசலை தன் குலமதலையாய் தயரதன் தன் மகனாய்த் தோன்றி குணம் திகழ் கொண்டலாய் மந்திரம் கொள் மறைமுனிவன் வேள்வி காக்க நடந்து வந்து. இறைவன் ஸ்ரீமன் நாராயணன் இப்பூவுலகில் அவதாரம் செய்கிறார்.
ராம அவதாரத்தால் தசரதரும் கோசலையும் அயோத்தி மக்களும் பெருமகிழ்ச்சி அடைகிறார்கள். வசிஷ்டருடைய ஆசிரமத்தில் கல்வி பயின்று வரும் வேளையில் மந்திரம் கொள் மறைமுனிவன் வேள்வி காக்க நடந்து வந்து தனையெதிர்த்த தாடகைதன் உரம் கீண்டு வல்லரக்கர் உயிர் உண்டு கல்லை பெண்ணாக்கிக் காரான்தின் சிலையிருத்து. பால பருவத்தை அடைந்த ஸ்ரீராமர் கல்வி பயின்று விஸ்வாமித்திரரின் வேள்வியை காத்து தாடகையை வதைத்து கல்லை பெண்ணாக்கி வரும் வேளையில் சீதையை மணந்து கொள்கிறார். மைதிலியை மணம் புணர்ந்து இருபத்து ஒரு கால் அரசு களை கட்ட மழுவாளி வெல்வரி நல்சிலை வாங்கி வென்றி கொண்டு அவன் தவத்தை முற்றும் சென்று அம்பொன் நெடுமணி மாட அயோத்தி எய்தி. ஸ்ரீராமர் சீதை திருமணம் இனிதாக நடைபெறுகிறது. தசரதன் ஸ்ரீராமருக்கு பட்டாபிஷேகம் ஏற்பாடு செய்கிறார். கூனியின் சூழ்ச்சியால் கைகேயி இரண்டு வரங்களை அரங்கேற்றுகிறார். ஒன்று பரதன் நாடாள வேண்டும், இரண்டு ராமன் காடாள வேண்டும் என்று. கொங்கைவன் கூனி சொல் கொண்ட கொடிய கைகேயி வரம் வேண்ட அக்கடிய சொல் கேட்டு மலக்கிய மா மனத்தனனாய் மன்னவனும் மறாதொழிய குலக்குமரா காடுரையப்போ என்று விடை கொடுப்ப இந்நிலத்தை வேண்டாது ஈன்றெடுத்த தாயாரையும் ராஜ்யமும் ஆங்கொழிந்து மைவாய களிறாங்கொழிந்து மாவொழிந்து தேர் ஒழிந்து கலன் அணியாதே அங்கங்கள் அழகு மாறி மானமரும் மென்னோக்கி வைதேகி இன்துணையா இளங்கோவும் வாளும் வில்லும் கொண்டு பின் செல்ல கலையும் கரியும் பரிமாவும் திரியும் கானம் கடந்து போகின்றார் ஸ்ரீராமர். பட்டாபிஷேகம் என்று கூறியவுடன் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அரசனுக்குரிய ஆடைகளையெல்லாம் அணிகலன்கள் அனைத்தையும் பூண்டிருக்கும் வேளையில் குலக்குமரா காடுரையப்போ என்று விடை கொடுக்க மர உரி தரித்து சீதையும் இலக்குமணனும் ஒரு சேர நடக்க ஸ்ரீராமச்சந்திர பிரபு பட்டாபிஷேகத்தில் இருந்த மகிழ்ச்சியோடே கானகம் சென்று புறப்படுகிறார்.
குகனின் உதவியால் கங்கையை கடந்த ராமர் சித்திரகூடத்தை சென்றடைகிறார். வனத்தில் பல முனிவர்களிடம் ஆசீர் பெற்று ஸ்ரீராமர் சீதை இலக்குவணன் நன்றாக இருக்கும் வேளையில் சூர்பனகை என்ற ஒரு பெண் வருகிறாள். அவள் ஸ்ரீராமர் மீது மையல் கொண்டு தன்னை மணக்கும்படி வேண்டுகிறாள். ஸ்ரீராமச்சந்திர பிரபு ஏகபத்தினி விரதர். அவர், பெண்ணே, நான் திருமணமானவன், இதற்கு என் தம்பியை சென்று பார் என்று கூறுகிறார். சூர்பனகி ஓருரு ஆயமானை அழைத்து பொன்னிறம் கொண்ட அகடு சிதைத்த சூர்பனகி கொடி மூக்கும் காதிரண்டும் கூரார்ந்த வாளால் ராவெடுத்து அவள் கதறி தலையிளம் கை வைத்து மலையிலங்கை ஓடிப்புக கொடுமையின் கடுவிசை அரக்கன் அலைமலி வேல் கண்ணாலே அகல்விப்பான் ஓருரு ஆயமானை அழைத்து செங்கல் பொடிக்கூரை சிற்றையிற்று முற்றல் மூங்கில் மூன்று தண்டத்தனாய் வஞ்சித்து மூக்கையும் காது இரண்டையும் இலக்குவணன் அறுத்து விடுகிறான். சூர்பனகையின் கோபத்தால் வெகுண்டெழுந்த ராவணன் சீதையை யாசகம் கேட்பவரைப் போல வந்து தேவியை பூமியோடு பெயர்த்து கொண்டு அரக்கர் குடிக்கு நஞ்சாக கொண்டு போய் அசோக வனத்தில் பல அரக்கியர்களை சூழ காவல் வைத்து விடுகிறான். இங்கு ஸ்ரீராமர் தன் மனைவி விருப்பமுடன் கேட்ட மானை தேடி காணாது பின்பு குடிலுக்கு வந்து மனைவி சீதையும் காணாது இலக்குவணனையும் காணாது பரிதவித்து போகிறார். பின் ஜடாயுவினை கண்டு நடந்தவற்றை அறிந்து சுக்கிரீவனின் துணையை கொண்டு சுக்கிரீவனின் அமைச்சராகிய அனுமனின் துணையை கொண்டு சீதையை தேடும் முயற்சியில் தீவிரம் காட்டுகிறார் ஸ்ரீராமச்சந்திரபுரம். வன்மருவு கவியரசன் காதல் கொண்டு மராமரம் ஏழ் எய்து உருத்தெழு வாலி மார்பில் ஒரு கணை உருவ போட்டி கருத்துடை தம்பிக்கு இன்பக் கதிர்முடி அரசளித்து வானர கோனுடனிருந்து திரள் விளங்கு மாருதிக்கு மாயோன் தூதுரை செப்பு. மாருதியை தூதனுப்பிய ஸ்ரீராமர் இலங்கையில் சீதை இருப்பதாக தகவலை அறிந்து அனுமன் இலங்கைக்கு செல்கிறார். ஈதவன் கை மோதிரமே என்று அடையாளம் தெரிந்துரைத்த மாருதி மலர்குழலாள் சீதையும் வில்லிறுத்தான் மோதிரம் கண்டு உச்சி மேல் வைத்துகக்க சீதையும் சூடாமல் தந்தருள.
ஸ்ரீராமரும் சீதையும் தனிமையில் இருக்கும்போது பேசிக்கொண்டவற்றையும் ராமனின் மோதிரத்தையும் கண்ட சீதை அளவில்லாத மகிழ்ச்சி அடைகிறார். பின்பு அனுமான் திரும்பி வந்து ஸ்ரீராமரிடம் சீதையின் சூடாமணியை காண்பிக்க எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைகிறார் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. பின்பு ராவணன் சீதையை சிறையெடுப்பதை அறிந்து ராவணனை யுத்தத்திற்கு அறை கூவுகிறார். யுத்த களத்தில் வானர வீரர்களின் துணை கொண்டு மலையால் அணை கட்டி மறுகரை ஏறி கும்பனொடு நிகும்பனும் பட இந்திரஜித் அழிய கும்பகர்ணன் பட அரக்கர் ஆவி மாள அரக்கர் கூத்தர் போல குழுமணி தூரமாட இலங்கை மன்னன் முடியிருபதும் தோள் இருபதும் போய் உதிர சிலை வளைத்து சரமழை பொழிந்து வெற்றி கண்ட செருக்களத்து கடிக்கமல நான்முகனும் கண் மூன்றத்தானும் எண்மர் பதினொருவர் ஈரறுவர் ஓரிருவர் மற்றுமுள்ள வானவர்கள் மணிமுடி பணிதர அடியினை பணிய கோலத் திருமாமகளோடு அயோத்தி வருகிறார் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. யுத்தத்தில் வெற்றி பெற்ற ஸ்ரீராமர் அங்க நெடுமதில் புடைசூழ் அயோத்தி எய்தி நன்னீராடி பொங்கிலாடை அரையிற் சாத்தி திருச்செய்ய முடியும் ஆரமும் குழையும் முதலா மேதகு பல்கலன் அணிந்து சூட்டு நன்மாலைகள் அணிந்து பரதனும் தம்பி சத்துருக்கனனும் இரவும் நண்பகலும் ஆட்செய்ய வடிவினை இல்லா சங்கு தங்கு முங்கை நங்கை மலர்குழலாள் சீதையும் தானும் கோப்புடைய சீரிய சிங்காதனத்திலிருந்து வாழ்வித்தருளினார். இந்த உலக மக்கள் உய்யும் பொருட்டு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சிறப்பான முறையில் நீதி நெறியினுடன் ஆட்சி செய்து மக்கள் அனைவருக்கும் அருளாசி வழங்குகிறார். ராமரின் அருளால் மண்ணுலகமும் விண்ணுலகமும் செழிக்கிறது. அவதார நோக்கம் நிறைவு பெறுகிறது. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன்வெண் கவிகை ஏங்க இருவரும் கவரி பெற்ற விரைசெலி குழலி பொங்க விண்ணைமண் சடையன் மண்மை மரபுளோர் கொடுப்ப வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்.
அருமை அருமை அருமை. கம்பனின் பாடலோடு ராமனின் கதாபாத்திரத்தை மிகவும் அற்புதமாக எடுத்து கூறியுள்ளார்கள் திலகம் சீனிவாசன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.